குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை முழுமையாக பார்த்துடலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு, இது எல்லாமே தெளிவாக பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் நள்ளிரவு இரண்டு மணி பதினாலு நிமிடம் வரை. இன்றைய திதி திரையோதசி திதி காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை. இன்றைய கரணம் மணிசை கரணம் காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் சித்தி நாம யோகம் இரவு பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, தனுர் ராசியில் சந்திரனும் சுக்கிரனும், மகர ராசியில் சூரியன் புதன் உடன் செவ்வாய், செவ்வாய் உச்சமாக, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாளுக்குண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை எல்லாமே ஒவ்வொன்றா எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிற ஒரு உத்வேகம் மனசுக்குள்ளே பிறக்கும். அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. எண்ணம் செயலாகும், செயல் வெற்றியாகும் அப்படிங்கிற அமைப்பில் இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே உங்களுடைய காரியங்கள் சாதகமாக முடிகிறத உங்களால் பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நேற்று கொஞ்சம் தொய்வான ஒரு அமைப்புகள் இருந்தது. ஆனால் இன்று சந்திராஷ்டமமே இருந்தாலும் உங்களுடைய திறமைகளை எந்த இடத்துல நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் நிரூபித்தே தீருவீர்கள். உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரமும் கௌரவமும் அந்தஸ்தும் இன்றைய நாள் கிடைத்தே தீரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. மேலதிகாரிகள் மூலமாக நல்ல ஆதரவு, உங்களால் அவர்களுக்கும் ஒரு நல்ல ஆதரவு, அவர்களால் உங்களுக்கும் ஒரு நல்ல ஆதரவு. இந்த மாதிரியான ஒரு சமரசமான ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இன்றைய நாள் சோரம் போகாது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று.
அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். மேலதிகாரிகளாகட்டும், தந்தை வழி உறவுகளாகட்டும், தந்தையாகட்டும், இல்லை அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களாகட்டும், இந்த மாதிரிலாம் நபர்களோட பழக்க வழக்கங்கள், பேச்சுவார்த்தைகள் ஏதாவது இருக்கிற பட்சத்தில் அவங்ககிட்ட ரொம்ப சரியாக எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வந்துட வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறீங்க. கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைக்கி. எந்த விதமான புது மாற்றங்களையும் இன்று செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து நம்மளை கா காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவதனால இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் நம்பரு அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. இந்த கடகராசி. உங்களுடைய பேச்சிற்கு தக்க சன்மானமும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். நட்பு வட்டம் விரிவடையும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கான அங்கீகாரமும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணும், வார்த்தைகளில் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. மற்றபடி இன்றைக்கி எல்லாமே சுபமாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்றைக்கி யாருமே பிரச்சனை கிடையாது, நம்மளுக்கு நம்மளே பிரச்சனை. எதை வேண்டான்னு நினைக்கிறோமோ அந்த உணவை சாப்பிட்ருவோம். இப்போ அது சாப்பிட்டா உடம்புக்கு கேடுன்னு தெரியும், இருந்தாலும் சாப்பிட்ருவோம், கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போது அதுக்கு பிரச்சனைக்கு யார் காரணம்? நம்ம தான் காரணம். உங்களை நீங்கள் சரியான நேர்கோட்டில் வச்சுக்கும் போது இன்றைக்கி யா எந்த விதமான தொந்தரவும் இல்லை. ஆனால் எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், வெற்றி உண்டு. வேலையில் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு நாள் தான் இன்றைக்கி. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வீங்க கண்டிப்பாக. அதில் ஒரு ஆனந்தமும் ஒரு பெருமகிழ்ச்சியும் இன்னைக்கு உண்டாகும். ஆனால் அதன் மூலமாக அலைச்சலும் செலவுகளும் கூடவே சேர்ந்து பயணிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. ஸோ அந்த விஷயத்துலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு இன்னைக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கில் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யாமல் இருப்பது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும்னு விருப்பம் இருந்ததுன்னா செய்யுங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தில் போய் முடியும். அதிகப்படியான ஆசை ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழல். ஆனால் உங்களுடைய திறமை, உங்களுடைய சுயதிறன் மற்றவர்கள் மத்தியில் சபை நடுவில் அரங்கேறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. உங்களுடைய திறமைக்குண்டான ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழல். இன்னும் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். நோய் நிவர்த்திக்கான பரிகாரம் பார்த்துட்டோம். நோய் எப்போ வரும், கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அது தெரியணும் இல்லையா? நோய் வரும் காலம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், ஆறாம் வீட்டில் நின்ற கிரகம், லக்னத்திலிருந்து இந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்ததுன்னா உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறது அர்த்தம். இது கூட எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது உங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பு அதை கொடுத்துருது, நீண்ட நாள் வியாதியாக ஆயிடுது. வெறும் ஆறாம் பாவம் மட்டும் சம்மந்தப்படும் போது ஒரு அந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த சிரமங்களை கொடுக்கும், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். இப்போது இந்த தசாபுத்திகள் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஒரு நோய் உடம்புல வருது அப்படின்னா அது கோச்சாரத்தால் ஏற்படக்கூடிய நோய், அது சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள், தைரியமான முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேறுவதற்கு உங்களுடைய சுய முயற்சி தான் முக்கியம் அப்படிங்கிறத முழுமையாக உணரக்கூடிய ஒரு சூழல். அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு உங்களுடைய பேச்சிற்கு உண்டான மதிப்பு, மரியாதை, கௌரவம் அனைத்தும் கிடைக்கும். தனவரவு உண்டாகும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளுக்கு உண்டான ஒரு சந்தோஷமான சூழல் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணும். அந்த கோபம் பேச்சில் வெளிப்படக்கூடிய சூழல் கொஞ்சம் ஈகோவாக இருக்கும். அந்த பேச்சு என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைக்கு அருமையான நாள் ஒன்று. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மகரம். மகர ராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
இது பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதை சொல்கிறது. வயது மூத்த ஆண்களிடம், தந்தை வழி உறவுகளிடம், மேலதிகாரிகள், அரசாங்க அரசியல் ஊழியர்கள்கிட்டையும் கவனமாக இருக்கணும். இவர்கள் மூலமாக தேவையில்லாத மன அழுத்தம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் சொந்தமான ஏதாவது வேலைகள் எடுக்கணும் பிடிக்கணும்னு நினச்சா இன்றைக்கி அதை செய்ய வேண்டாம். தந்தை தந்தை வழி உறவுகள் நம்ம மேலே முதுகு மேலே ஏறி உட்காந்துட்டு நம்மளை கையாட்டி போக மாதிரி ஆட்டி வைக்க பார்க்கும். நிதானமாக இருங்க. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் கும்பராசி. கும்பராசி வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகளை தரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரித்தால் அதன் மூலமாக அலைச்சலும் பணிச்சுமையும் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் சொல்லுது. வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இன்றைய நாள் நிலவும். சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக சில அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டாகும். கூட்டாளிகள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, நண்பர்களால் செலவுகளும் வரக்கூடிய ஒரு அமைப்பு சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நேற்று உங்களை போட்டு சொரண நாளையெல்லாம் இன்னைக்கு போட்டு ஒரு வழி பண்ண போகிறீங்க, அடித்து துவம்சம் பண்ண போகிறீங்க. உங்கள் முன்னாடி எதிரிகள் நிற்கி நிற்கிறதுக்கே அஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாட்டின் மூலமாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தொட்டகாரியம் சிறப்பாக இருக்கும், நல்ல லாபம் உண்டு, மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். ஜெயிப்பதால், எதிர்ப்புகளை ஜெயிப்பதால் மனமகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கரு நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.